Poomani அவர்கள் எழுதிய ரீதி குடும்ப சிறுகதை, குடும்பத்தின் வறுமை நிலையை தோலுரித்து காட்டும் சிறுகதை. இந்த கதையை எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் சிறந்த 100 கதைகள், சிறந்த 100 சிறுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கதைகளை தொகுத்திருக்காரு. அதுல ஒரு கதையாக இந்த கதை இடம்பெற்றிருக்குங்கிறது மற்றொரு சிறப்பு இந்த கதைக்கு. கேட்கலாமா? ரீதி. அப்படியே முடிவாயிற்று. 3 பேரும் ஓடமரத்து நிழலில் போய் உருண்டார்கள். தொரட்டி கம்பு மரக்கொம்பை கவ்வி ஏலவட்டம் போட்டது. உதிர்ந்து கிடந்த பூக்கருகல்களை பொறுக்கி நெரித்து கொண்டே பெரியவன் கேட்டான், அப்ப இன்னைக்கு கஞ்சி இல்லையாக்கும்? எங்க வீட்ல ஆறு இருந்தா? சின்னவன் தொண்டையை நனைத்தான். உங்க அம்மா புள்ளையாடிட்டு இருந்தா, புளிச்ச தண்ணிக்குள்ள கூட இல்லைன்னு கையை விரிச்சிட்டா. அவன் வீட்டுல ஆளவே காணோம். நீ குடிச்சிட்டு வந்தியா? அதெல்லாம் கேலி மயிர் இல்ல. கொஞ்சம் நஞ்சு இருந்ததையும் எங்க அண்ணங்காரன் உருட்டிட்டான். ஆறு படிக்கிறவனா? ஆமா ஆமா, அவன் ஒருத்த வந்து கிடக்கான்ல வீட்டுல. கரிசல் புழுதியை முகர்ந்த வெள்ளாடுகள் விதறுபட்டு ஓங்கரித்தன. பட்டு கிடந்த இலந்தை செடியையும் கொம்பட்டி நெற்றையும் குறிப்பதுடன் அவை அடங்குவதாயில்லை. ரோட்டோரம் சில தோட்ட பசப்புகளை தவிர எட்டா கை வரையில் ஒரே கரிசல் விரிப்புதான் கருகி கிடந்தது. செருப்பு காலோட ஒரு ஓட்டம் ஓடி ஆட்டை திருப்பிட்டு வந்துரு, எங்கேயாச்சும் புறப்படுவோம். இங்க திருப்பிட்டு வந்து என்ன செய்ய? ஆட்டுக்கு வகுறு நிறைஞ்சா போகும். அந்த அன்னைக்கு சில்லாங்காட்டுக்கு போவோம். அதுவும் சரிதான். 2 கொப்பு கொலைய வளைச்சு கொடுத்துட்டே போனாச்சுன்னா தென்னை மரத்து கரண்டு கிணத்துக்கு போயிடலாம். அவர்கள் கிளம்புகையில் மேற்கே வெயில் அலையில் ஆட்டுக்கூட்டம் நீவது போல தெரிந்தது. இலே, ஆட்ட குளிப்பாட்டி எத்தனை நாளாச்சு? காண வந்துரும் போல இருக்கு. இவன் ஒருத்தன் ஆட்டுக்கு தண்ணி காட்டுறதே பெருசா இருக்கு, இதுல குளிப்பு வேற கேக்குதோ? அந்தா தெக்குத்தாறுல கம்மந்தட்டை சும்மாதானே கிடக்குது, அதுல விட்டா கூட 2 கடி கடிக்குமே. வேற வேணாம் வேணாம், அவரு தன்னால 2 மாட்டை வச்சுட்டு கூலத்துக்கு திண்டாடுறாரு. கண்டுகிட்டாருன்னா நொக்க பிதிக்கு போடுவாரா. இன்னைக்கு வீட்டுக்கு என்னதான் செய்ய போறோமோ தெரியல. இளங்குட்டி வீட்டுல பாலுக்கு பாடா படுத்தும். அங்க பாரு, மழை தண்ணி இல்லாம மொச்சி கூட பட்டு போய் கிடக்குது.
எதிர்பட்ட பனைமரத்தில் கல் வைத்து சதைத்து நெஞ்சில் சாறு தெறிப்பதில் நிம்மதிப்பட்டான் இன்னொருத்தன். சின்னவனுக்கு வயிறு குடைந்தது. தூரத்தில் சில உருவங்கள் கோடுகளாய் நெளிந்தன. ஏய், நான் ரோட்டுக்கு வடக்கு கொய்யா தோட்டத்துக்கு போயிட்டு வரட்டுமா? எலே, போயும் போயும் அதுலயா கை நீட்ட போற? அவரு ஒரு பிசுனாரி, கண்டாச்சுன்னா அலறிட்டு வருவாரு, கடமாங்குழவி மாதிரி. நாய் இருந்தா கூட வேட்டையாடலாம். அது இன்னியேரம் எங்க நாக்க தள்ளிட்டு கிடக்கோ, எங்கேயாச்சும் கரண்ட் தொட்டிக்குள்ள கிடக்கும். அது இல்லாம அணில் வேட்டையாடுவோமா? அருவாருக்குள்ளதில்ல, ரெண்டு பனையை பார்த்து ஏறலாம். சரி, வெளாறு செதுக்கிட்டு வா. பெரியாடை கரையில் கும்மல் பனைகளில் அணில் கிடக்கும் நிழலை அருவம் பார்த்து முடிக்க 5 பனை தேறியது. பெரியவன் 3 பனைகளில் ஏறி ஓலையோடு சேர்த்து அணில் கிடந்த பாகத்தை வெட்டி விழுத்தாட்டினான். பதமான வெட்டில் அவை கோரப்பட்டு விழுந்து செத்தன. விடலை பனையொன்றில் ஏறிய சின்னவன் குருத்தையொட்டி கிடந்த அணிலை ஓலையுடன் பிடித்தே நெரித்து கொன்றான். இன்னொன்று இந்த சலசலப்புக்கு நழுவி விட்டது. சின்னவன் சுதாரித்து சொன்னான், நாளாச்சுரா. ஆடுகள் ஓடை மர அடர்த்திக்குள் மறுக்கி மறுக்கி நெற்று பொறுக்கி திரிந்தன. இப்ப தீக்குச்சி வேணுமே, நடுக்காட்டுல ஆறுட்டு போய் கேக்குறது. வரவு இத தூக்கிட்டு அலையவா? சூட்டாங்கறி போட்டுருவோம். அப்ப கொத்த பருத்தி கிடந்தா பொறுக்கிட்டு வா, நான் 2 சீனிக்கல் பார்த்துட்டு வாரேன், சிக்கி முக்கி தட்டுவோம். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கரையோரம் தத்துக்கு கீழ் தீமூட்டம் புகைந்தது. முகஞ் சுண்ட சுண்ட 4 அணில்களையும் நன்றாய் வாட்டி குடல் எடுத்தனர். சூட்டோட சூடா 2-3 கல்ல தீக்குள்ள போட்டு வையி. நீ என்ன அப்படி குடல் எடுக்கிற? ஈரெல்லாம் சேர்த்து அது இங்க கொண்டா. சின்னவன் ஈரல் துண்டை கத்தரித்து தீயில் கருக வாட்டி வாயில் பிட்டு போட்டு கொண்டான். ஆடு எங்க போகுதுன்னு பாருல. அது எங்க போக போகுது இந்த வெயில்ல? நாய் இருந்தாலும் இந்த குடலை திங்கும். சுட்டெடுத்த அணில்களை சப்பையும் சதையுமாய் பீத்து சூடேற்ற போட்ட கற்களில் ஒற்றி நீர் உறிஞ்ச வைத்தார்கள். பிறகு 3 பங்காய் வைத்து கல்லாங்கூறு போட்டு பகிர்ந்து தின்றார்கள். கையை புழுதியில் துடைத்துவிட்டு அவர்கள் எழுந்து பார்த்தபோது ஆடுகள் அநேகமாய் தென்னை மரத்து கிணற்றை எட்டியிருந்தன. இன்னைக்கு அம்புட்டுதான் தொலைஞ்சோம். குடல் தெறிக்க ஓடினார்கள். ஆடுகள் அத்தனையும் தோட்டத்தில் மிளகாய் செடிகளை உழுப்பிக் கொண்டு போய் கிணற்றை சுற்றி தளிர்ந்திருந்த தாளாட்டஞ்செடிகளை மொய்த்திருந்தன. தெற்கு மடக்கில் உழுது கொண்டிருந்த புஞ்சைக்காரர் அவர்களுக்கு முந்தி இருந்தார். அவர் கையில் சாட்டை கம்பு இருந்தது.
அவர்கள் ஆட்டு கும்பலை ஓடி திருப்பி விரட்டியதும் அவர் இறைந்தார். எலே சாதிகட்ட சலுப்பு தேடியா பிள்ளைங்களா, இங்க வாங்கல. வெள்ளாமக்காடு தெரியாம அம்புடு தென்னை போல கொழுப்பு. இப்போ 3 பேரவும் தென்னை மரத்துல கெட்டி தொழிய உரிக்கனா என்னன்னு பாரு. உழவு கட்டிக்குள் விழுந்தடித்து ஓடி சின்னவனை சாட்டையால் விளாசினார். அவன் கூப்பாடு போட்டுக்கொண்டு ஓட்டம் பிடித்தான். அதுக்கு மேல் அவரால் பின்தொடர முடியவில்லை. மிச்ச கோபத்தை கண்டமாக்கி வைது தீர்த்து கொண்டார். முள்ளுக்காடெல்லாம் தாண்டி வந்த பிறகும் சின்னவனுக்கு விக்கலும் விம்மலும் அடங்கவில்லை. உடம்பை சுற்றி புரி முறுக்கியது போல் தடிப்பு சிவந்திருந்தது. பலமா பற்றிச்சோடா என்று ஒருவன் கேட்டான். சின்னவன் பேசவில்லை. மூக்கை உறிஞ்சினான். அந்த அன்னைக்கு அவனை புரட்டி கம்புட்டு ஒரு போடு போடுவோமான்னு வந்துச்சு. என்னமோ வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சு போனது போலெல்லாம் வாரான். இருக்கட்டும், ஒரு நாளைக்கு முரட்டி கத்திய நல்லா தீட்டிட்டு வந்து தென்னங்குருத்தெல்லாம் அறுத்து போட்டுட்டு போயிடுறேன் கோபத்தில் சொன்னான். இவன் திமிருக்கு இந்நேரம் நம்மூர்னா கெதி என்ன ஆகும்? ஈரக்கொலை செதறி போவும். இன்னைக்குன்னு இல்ல, தொயந்து கை நீட்டிட்டு தான் வாரான். என்னைக்குதான் பூசை வாங்கி கடுறான்னு தெரியல. ஆடு வெள்ளாமையில ஒரு இலை கூட கடிக்கல. பாவம், தாரப்பைய தொட்டி தண்ணியில சாணிய கரைச்சி விட்டுருக்கிறது பாரு. 2 நெத்த பொறுக்குனதுக்கு அதுக தண்ணி கூட குடிக்கல பாவம். இனி ஒரு நாளைக்கு என்ன செய்யணும் இருக்கேன் தெரியுமா? வார நெருச்சியில கத்தி கும்பு குத்தி ஏத்திரணும். இவனால செயலுக்கு போயிட்டாதான் என்ன? வாய்க்கால நின்னு ஆடு தண்ணி குடிச்சா குறைஞ்சா போகும் அத்தனையும். பேசாம ரோட்டு கிணத்துக்கு ஆட்ட விடு. ஒத்த கடையோரம் ரோட்டு கிணற்றில் கமலை இரவையாடியது. புரண்டி செடிகளில் சில்லான் அடித்துவிட்டு அவர்கள் லாத்தலாய் போனார்கள். பெரியவன் சின்னவனை கேட்டான், உங்க அண்ணன் எதுக்குடா ரொம்ப நாளா இங்க வந்து கிடக்கான் படிப்பை விட்டுட்டு? என்னமோ பெரிய படிப்பு படிக்கணும்னு சொல்லி 2-3 ஆட்டை வித்து அனுப்புனாங்க. அங்க அரிசி இல்லாம சோறு சரியா போட மாட்டாங்கன்னு சத்தம் போட்டாங்களாம். எல்லாத்தமும் இழுத்து மூடி விரட்டி அடிச்சுட்டான். சோறு இல்லாம வகுத்து பசியோட எப்படி உக்காந்துட்டு இருக்கிறது? உங்க ஐயாவுக்கு கோபம் கோபமா இருக்குமே. அதுக்கு என்ன செய்யறது? ஒட்டியாருக்கு கூழுக்களினா முகம் சுண்டும். எங்க அம்மா வேலை செஞ்சுட்டு வார தவசதான் கம்பங்கஞ்சி காய்ச்சி குடுக்குது. உங்க வீட்டோரம் பிச்சையா குடும்பத்தோட எங்கேயோ போயிட்டானாமுல்லடா. ஆமா, மலை பக்கம் போயிட்டான். வீட்டுல கஞ்சிக்கு இல்லைன்னா என்ன செய்யறது? வேற வேலையும் இல்ல. கிணத்துக்காடெல்லாம் தண்ணி இல்லாம கிடக்கையில என்ன வேலை இருக்குண்டா? மழையாச்சும் பெய்யுதா?
இல்லாட்டி வேண்டாம் வேண்டாமுங்க போயுது. இப்படி நேரம் போட்டு எடுக்குது பாரு. கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். கமலை மாடுகள் கக்கிய நுரை குமிழ்கள் பறந்த வண்ணம் இருந்தன. கமலை அடித்த கிழவர் பூனை குறுக்க கிணற்றுக்குள் எட்டி பார்த்து கொண்டார். ஒரு கூனை தண்ணீர் ஊற்ற மாட்டு வாலை பிடித்து கொண்டு ரொம்ப தூரம் வடத்தில் உட்கார வேண்டியிருந்தது. அடே, ஒழப்புறாம ஆட்ட விடுறா, எங்கேயாச்சும் உடஞ்சிருச்சுன்னா எடை வத்தி போகும். ஆள் இல்லாத நேரத்துல வண்ணா பைய வந்து வெளுத்திருக்கான் கிணத்துக்குள்ள. அவனுக்கு வேற இடம் கிடைக்கல போல இருக்கு. அத பாரு, அந்த அழுக்கு சீன்றதுக்கு தண்ணிய வாயக்கிட்ட கொண்டு போக முடியல. ஆடுகள் ஆசை தீர தண்ணீர் குடித்து கிளம்பின. சில முதுகு தறி வெயில் உரைப்பை நாக்கால் தடவிச் சென்றன. கமலை குழியோரம் வைத்திருந்த தண்ணீர் சம்பை தட்டிவிடாமல் பார்த்து கொண்டார் கிழவர். அவர்கள் மூன்று பேரும் முகம் கழுவி தெளிச்சியாக புறப்பட்டார்கள். ஒத்த கடையோரம் போய் கொஞ்சம் அமர்த்துவமே. ரோட்டு மேலையா? அதுக்கென்ன, வேற மரம் எங்க இருக்கு? வாங்கப்பா போவோம். சின்னவனுக்கு இதெல்லாம் மனசில்லை. எனக்கு தண்ணி தவிக்குது, இது வெறும் சவறு தண்ணி, வாயில் வைக்க முடியல என்றான். எங்களுக்கும் தவிக்கதான் செஞ்சுது, என்ன செய்யறதுன்னு இதுலதான் ரெண்டு கையள்ளி குடிச்சோம். தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்கப்படாதுல்ல என்றான் ஒருவன். நான் எங்கேயாச்சும் போய் குடிச்சிட்டு வாரேன். அந்த வாக மரத்தோடம் கரண்ட் கிணறு இருக்குது பாரு, அங்க போய் குடிச்சிட்டு வா. நாங்க இப்படியே ஒத்த கடைக்கு போறோம். சின்னவன் வேகமாக போய் திரும்புவதற்குள் ஆட்டுக்கூட்டம் ரோட்டு வேம்படியில் கூடி குலை கடித்துக் கொண்டிருந்தது. பெரியவன் அவசரத்தில் தொரட்டி கம்பால் வேப்பங்குலைகளை வளைத்து இழுத்து போட்டான். ஆடுகள் அமர்ந்து தின்பதை பார்க்க சந்தோஷமாக இருந்தது அவனுக்கு. என்னல தண்ணி குடிச்சியா? ஆ, குடிச்சேன். கிணத்துக்கார பய படிய இடிச்சு போட்டிருக்கான். பொறவு கரண்ட் குழாய் வழியா இறங்கி குடிச்சிட்டு வாரேன். அண்ணாந்திருந்த பெரியவன் கொஞ்சம் குனிந்து பார்த்தான். அந்த நேரத்தில் கிழக்கே இருந்து முரட்டு வாக்கில் வந்த கார் சத்தத்துக்கு ஆட்டுக்கூட்டம் ஒரே அடியாக விரண்டதை பார்த்ததும் சின்னவன் வாய்க்கு வந்தபடி வைது கொண்டே காருக்கு பின்னால் ஓடி கல்லெறிந்தான். அப்பவும் பெரியவன் உலை இழுத்துக் கொண்டுதான் இருந்தான். சிதறி கிடந்த ஆடுகளை ஒன்று திரட்டி திரும்பி வந்த இன்னொருத்தன், அந்த குழாயில பெரிய பாறையை தூக்கி போட்டிருக்கணும்ல என்று சரிவில் உயர்ந்து தெரிந்த டிரான்ஸ்பாரத்தை நோக்கி கல் உச்சினான். வெள்ளாடுகள் குலை கடிப்பதில் அமைதி கண்டிருந்தன.